மறைஞான வணக்கம். இந்த கூட்டு பிரார்த்தனையை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்தவர்களும் சரி இஸ்லாமியர்களும் சரி சரியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்துக்களுக்கு கூட்டு பிரார்த்தனை என்னன்னு ஒழுங்காவே தெரியல. போய் சேர்ந்து போய் விளக்கு போகிறதா கூட்டு பிரார்த்தனை? இந்த நூறு பேர் போய் நூறு கோரிக்கையோட தனித்தனி கோரிக்கையோட பண்ணுறது பேரா கூட்டு பிரார்த்தனை? அந்த பிரார்த்தனை எப்படி ரிசல்ட் கிடைக்கும்? ஒரு மனுஷனுக்கு பிரச்சனைனா அந்த ஒரே காரணத்துக்காக நூறு பேரை முதல்ல ஒரு ப்ரேயர் பண்ணணும். அடுத்து ரெண்டாவது மனுஷனுக்காக நூறு பேர் அதே ப்ரேயரை பண்ணணும். அது பேர் தான் கூட்டு பிரார்த்தனை. கூட்டு பிரார்த்தனை பண்ணுறதுக்கு நீங்கள் நாத்திகவாதியாக கூட இருக்கலாம், கடவுள் மறுப்பாளராகவே இருக்கலாம், போதுமா? எப்படி சாத்தியமாகுதுன்னு பாருங்க. முழுக்க முழுக்க கூட்டு பிரார்த்தனைன்றது அறிவியல். அந்த கூட்டு பிரார்த்தனையை முற முறைப்படி உங்களுக்கு சொல்லித் தரதுக்கு தினசரி கூட்டு பிரார்த்தனையை வந்து நம்ம இரவு தோறும் ஒரு வாட்ஸ்அப் குழுவில் நடத்திக்கிட்டு இருக்கோம். தனி வாட்ஸ்அப் குழுவில். இது வந்து எல்லா பேர்த்தையும் இணைச்சிறது இல்லை. அந்த காலத்தில் அளவுகோல் வந்து என்னது இருந்துச்சு? மனம் அளவுகோலாக இருந்துச்சு. இன்றைக்கு ஒரு மனுஷனோட அளவுகோலாக இருக்கிறது வந்து பணம். துவக்கத்திலே ஒரு மனுஷனை புதுசாக முழுசாக புரிஞ்சுக்க முடியுமா? புரிஞ்சுக்கிற முடியாது. அதனால முதல் என்ட்ரன்ஸ் வந்து பணமாக தான் வச்சுருக்கோம். அதுக்கு ஒரு கட்டணம் இருக்குது. வருட கட்டணம் ஆயிரத்தி ஐநூறுரூவா கட்டணம். அதன் மூலம் இணைஞ்சிட்டிங்கன்னா கூட்டு பிரார்த்தனை தினசரி நடைபெறும். நீங்களும் அதை சேர்ந்து செய்யணும். வாழ்க்கையில் உங்களுக்கே தெரியாமல் பல மாற்றங்கள், பல வெற்றி கதைகள் உங்கள் வாழ்க்கையில் வரும். இது எப்படி சாத்தியம் அப்படின்றத நீங்கள் நடைமுறை இருந்து பாருங்கள். அந்த கிறிஸ்தவர்கள் வந்து ஒரு வெற்றி கதை நடந்ததுக்கப்புறம், ஒரு பிரார்த்தனை நிறைவேறியதுக்கப்புறம் சாட்சி சொல்ல வருவாங்க, சாட்சி சொல்லுவாங்க. நம்ம இந்துக்கள்கிட்ட அந்த பழக்கம் தான் கிடையாது, நன்றி கெட்டவர்களாச்சு. ம் அதனால இங்கே நூறு பேர் ப்ரேயர் பண்ணால் தொண்ணூறு பேர்த்துக்கு கட்டாயம் நடக்கும், நல்ல விஷயம் நடக்கும். கூட்டு பிரார்த்தனை பண்ணுறதுக்கு கடவுள் மறுப்பாளராக இருக்கலாம், நல்லா கேட்டுக்கோங்க. கடவுள் நம்பிக்கை சுத்தமாக இல்லாதவராக இருக்கலாம், இங்கே யதார்த்தவாதியாக இருக்கலாம், வேறு எவராக வேண்டுமானால் இருக்கலாம். ஆனால் கூட்டு பிரார்த்தனையை ரூல்ஸ் ரெகுலேஷன் படி ஒரே பிரார்த்தனையை நூறு பேர் பண்ணால், இல்லை பத்து பேர் பண்ணால் கூட அது நிச்சயமாக நடக்கும். கூட்டு பிரார்த்தனை குழுவில் இணைஞ்சு உங்கள் வாழ்க்கையில் போகிற போக்கில் வெற்றிகளை சாதிச்சுட்டு போங்க, பிரச்சனைகளை களைஞ்சிட்டு போங்க. பேரன்பு வந்தனம்.